வணக்கம். இந்த மும்மொழி கொள்கையை பற்றி இன்னொரு பதிவில் பார்ப்போம். இந்த பதிவில் அதாவது மும்மொழி கொள்கைங்கிறது வந்து கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொண்ட விஷயந்தான். இதில் தமிழ்நாடு நீங்களாக அப்படி வச்சுக்கலாம். தமிழ்நாடு நீங்களாகனாலும் தமிழ் மக்கள் இதனால் ஏதாவது பயனடைகிறாங்களா? தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லைன்னே வச்சுக்குவோம். தமிழ்நாடு மும்மொழி கொள்கைக்கே வரவில்லை அப்படின்னாலும் இதனால் தமிழ் மக்களுக்கு ஏதான பலன் இருக்கா அப்படின்னு நம்ம நினைக்கணும்ல. ஆமாம், இந்த பலனை எப்படி சொல்லணும்? தமிழக அரசு தமிழ்நாட்டுக்குள் நடைமுறைப்படுத்தினாலும் பிற மாநிலங்களில் வந்து தமிழர்கள் வாழ்கிறாங்க. இப்போ தென்னிந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களிலும் இருக்கிறாங்க, வட இந்தியாவிலேயும் இருக்கிறாங்க, வங்காள், மகாராஷ்டிரா, இங்கே எல்லாமே அதிகப்படியான மக்கள் வாழ்கிறாங்க. இவங்களுக்கு இத்தனை நாளாக அந்தந்த மாநில மொழிகளான இப்போ மராட்டா, ம மகாராஷ்டிராவில் வாழ்கிறவங்க மராட்டா, ஹிந்தி, இங்கிலீஷ் இது மாதிரி மொழிகளை படிச்சிருப்பாங்க. பெங்காலில் வாழ்கிறவங்க பெங்காலி, ஹிந்தி, இங்கிலீஷ் படிச்சிருப்பாங்க. எப்பொழுதுமே அவங்களுக்கு வந்து இந்த தமிழை படிக்கிறதுக்குரிய வாய்ப்பு இல்லை. தமிழர்களாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருந்து அங்கே இடம்பெயர்ந்து அங்கே சிறு சிறு தொழிலில் செய்கிறவங்க இருக்காங்க. எப்பொழுதுமே ஒரு வசதியானவங்களுக்கு வாய்ப்பு ஈஸியாக கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் அவங்களால பெற முடியும். இப்போ இப்போ வடக்கே இருந்து இங்கே வந்து பானிபூரி விற்கிற மாதிரி நம்ம ஆட்கள் அங்கே போய் இட்லி விற்றுட்டு சாதாரணமாக இப்போ எப்படி வட இந்தியர்கள் வந்து இங்கே சிறு சிறு தொழில் இது உணவுப் பொருட்கள்லாம் விற்றுட்டு இருக்கிற மாதிரி நம்ம ஆட்கள் எல்லா பகுதியிலும் குஜராத்லேயோ மகாராஷ்டிராவிலையோ அல்லது பெங்காலிலேயோ டெல்லிலேயோ எல்லா பக்கம் இருக்கிறாங்க. இவங்களுடைய குழந்தைகள் அடுத்த தலைமுறை என்ன மொழியை படிக்கும்? தமிழை படிக்காதுங்க. அங்கங்கே வளர்கிறவங்க அதே தான் தாய்நாடுங்கிற மாதிரி, அதே தான் தாய்மொழிங்கிற மாதிரி. ஏன்னா சுற்றி இருக்கிறவங்களாம் என்ன பேசுகிறாங்க, என்ன பழகுறாங்க, என்ன பழக்க வழக்கமோ அதுக்கு மாறிடுவாங்க. அப்போ அங்கே தமிழை படிக்கவோ தமிழை சொல்லித்தரவோ தமிழை கலாச்சாரத்தை சொல்லித்தரவோ ஏதாவது ஒரு அவசியம் இருக்கும். முதல் தமிழ் கலாச்சாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா தமிழை படித்து தான் ஆகணும். அப்போ தமிழை எங்கே போய் படிப்பாங்க? அங்கே தமிழ் சங்கம் எல்லா இடத்துலையும் தமிழ் சங்கம் இருக்குதா? எல்லா இடத்துலையும் தமிழ் சங்கங்கள் பாடமெல்லாம் சொல்லித்தருதா? அப்படியெல்லாம் இல்லை. தமிழை வந்து ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது அதை முழுமையாக வந்து அவங்க வந்து தமிழை படிக்கணும். அப்போ இப்போ இந்த மும்மொழி திட்டத்தில் அவங்களுக்கு என்ன வாய்ப்பு? மூன்றாவது மொழியாக தாய்மொழி கற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அவங்க ஏற்கனவே இரண்டு மொழி அல்லது மூன்று மொழி படித்தாலும் கூட தாய்மொழியில் ஒரு மொழி பாடமாவது எடுத்து அவங்க படிக்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுப்பாங்க. அந்த முயற்சி எடுப்பாங்க அல்லது முயற்சி எடுக்க வைக்கணும், தமிழை வளர்க்கணும். இப்போ ஆங்கிலேயர்கள் எங்கேயோ இருக்கலாம், ஒரு இங்கிலாந்துன்ற ஒரே ஒரு நாட்டில் இருக்கலாம். யூரோப் முழுக்க ஆங்கிலேயர்கள் கிடையாது, இங்கிலாந்துங்கிற ஒரே ஒரு நாட்டில் ஆங்கிலேயர்கள் இருக்கான். அவன் என்னைக்கோ உலகத்தை ஆண்டான், அன்னைக்கு பெருசு நாடாக இருந்துச்சு. இன்றைக்கி எங்கே இருக்கிறாங்கிற ஒரு அளவுக்கு இருக்கிற அந்த நாட்டினுடைய மொழி, அந்த நாடு ஒன்றும் ஒரு உற்பத்தி பெரிய அளவில் செய்யக்கூடிய ஒரு நாளும் கிடையாது. இந்தியாவுக்கு வந்து அதிக பேரை வந்து இந்தியாவிலேருந்து இங்கிலாந்தில் எடுத்து வேலைவாய்ப்பு கொடுக்குற அளவுக்கு பெரிய நாடு இல்லை. அப்படி இருந்தும் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு ஒன்று புள்ளி ரெண்டு கோடி பேர் ஆங்கிலம் படிக்க வைக்கிறோம். அதில் குறிப்பாக அரசாங்கம் வந்து நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே பட்ஜெட் ஒதுக்குது. அப்படின்னு என்ன, அஞ்சு பாடத்தில் ஒரு பாடம் ஆங்கிலம், அப்போ அஞ்சில் ஒரு பங்கு. அந்த அளவுக்கு கூட வேண்டாம், குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே நம்ம யாரும் இங்கிலாந்தில் போய் வேலையேற வேலைக்கு போக போகிறதில்ல, குடியேற போகிறதில்ல. இந்த சாதாரண மக்கள் ஏதோ ஒரு சிலர் போகலாம், அவங்க போகிறப்போ ஆங்கிலம் படிச்சுக்கலாம். இருந்தாலும் இங்கே இருக்கிற எல்லாருமே கம்பல்சரி ஆங்கிலம் படிக்கணுங்கிற ஒரு நிர்பந்தத்தை ஆயிரம் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட கோடி ரூபாயை செலவு செஞ்சு தமிழக அரசு என்ன பண்ணுதுன்னா, கம்பல்சரி ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட ஆசிரியரை வந்து பள்ளிகளில் போட்டு பாடம் நடத்துது. அப்படி இருக்கும்போது இப்போ நமக்கு அது தேவையா தேவையில்லையா, வருங்காலத்தில் தேவை, என்றைக்கோ தேவைப்பட்டிருக்கலாம். நம்ம வந்து ஒரு அடிமையாக இருந்த காலத்தில் அவங்களுக்கு அடிமை வேலை செய்யும்போது அது பயன்பட்டிருக்கலாம். இன்ன காலகட்டத்தில் அது எவ்வளோ தூரம் பயன்படுங்கிறது தெரியல. சரி, வருஷத்துக்கு நம்ம வந்து அந்த இங்கிலீஷ் படிக்கிற நாட்டுக்கு எவ்வளவு பேர் நம்ம போகிறோம்? இப்போ ஒரு வருஷத்துக்கு இப்போ ப்ளஸ் டூ முடிக்கிறவங்க வந்து ஒரு பத்து லட்சம் பேர், ஒன்பதரை லட்சம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுங்களேன். இந்த ஒன்பதரை லட்சம் பேரில் ஒரு ஒன்பதாயிரம் பேர் வருஷத்துக்கு வெளிநாட்டுக்கு, அதாவது இங்கிலாந்துக்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குதா? கிடையாது. அப்புறம் எதுக்கு ஒன்பதரை லட்சம் பேரையும் நம்ம வந்து ஆங்கிலம் படிக்க சொல்லி கம்பல்சரி ஒரு பெரிய அரசு நிதியை செலவு செஞ்சு செய்யணும்? தனியார் செய்கிறாங்க, இது மாதிரி பல மடங்கு அதிகமாக அவங்க வந்து செலவு செய்த போதிலும் அரசாங்கமும் இதுக்கு ஈடு இணையாக ஒரு செலவு செஞ்சிட்ருக்குது. அந்த செலவு வந்து நம்ம இப்போ நம்ம ஏன் தமிழில் பிற மாநிலங்களில் வந்து பயிற்றுவிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக எடுத்து அங்கே வந்து இந்த நிறுவனங்களெல்லாம் நம்ம ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத சிந்திக்கணும். இருங்க, அடுத்த பதிவில் பார்ப்போம்.